அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கூடா நட்பு, kural எண் 830. பகை நட்பாம் காலம் முக நட்டு அக நட்பு ஒரீஇ விடல். பகைவர் நமக்கு நண்பராக வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவரிடம் முகத்தால் மட்டும் நட்பு செய்து மனத்தால் இருக்கும் நட்பை விலக்கி விட்டுவிட வேண்டும். When an enemy becomes a friend, in that period one has to give friendship only in the face externally and remove the friendship from his heart. அற்புதமான குறள். என்ன குறள் இந்த குறள் சொல்லுது? நண்பர்களும் பகைவராகலாம், பகைவர்களும் நண்பராகலாம். இது ஒரு காலமாற்றம். பகைவர்கள் நண்பராக வரும்பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அவர்களிடம் நேருக்கு நேராக முகத்தை காட்டாமல் திருப்பிட்டு போகணுமா? இல்லை உங்க கூட நட்பு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய பகைமையை தொடரணுமா? இல்லை அவர்களை ஒதுக்கிவிட வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்பொழுது வள்ளுவர் சொல்கிறாரு, அவங்ககிட்ட முகத்தளவில் நீ சிரித்து பேசு, முகத்தளவில் நீ உன்னுடைய நட்பை வச்சுக்கோ, ஆனால் மனதுக்குள்ள அவன் ஒரு மிகச்சிறந்த நண்பன், கெழுதகை நண்பன் அப்படின்னு ஏற்றுக்காத அப்படின்னு சொல்கிறார். பகைவர் நண்பராக வரும் காலம் வருமா? வரலாங்க. உதாரணமாக நம்மளுடைய வாழ்க்கையிலேயே எடுத்துட்டாக்க, நம்ம ஒரு அணியில் இருப்போம், அல்லது ஒரு குழுவில் இருப்போம், அல்லது ஒரு அலுவலகத்தில் இருப்போம், ஒரு கட்சியில் இருப்போம், அல்லது நம் ஒன்றாக படித்த நண்பர்கள் ஒன்றாக இருப்போம். இதில் யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு காரணத்தினால நம்மக்கிட்ட பகைவராக இருப்பாங்க. அது நம்ம மேலே அந்த தப்பு இல்லைனாலும் அவங்க நம்ம மேலே பகைமை பாராட்டுவாங்க. அவங்கள நம்ம பார்த்துட்டு இவன் நம்ம இப்படி இப்படி நமக்கு துரோகம் பண்ணிட்டான், இப்படி நம்மளை வந்து கண்டபடி பேசிட்டான், எழுதிட்டான் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு அவனை விட்டு ஒதுங்கி போகிறோம். துஷ்ணனை கண்டா தூர விலகுன்ட்டு. இது கூட இருக்கும் மற்றவர்களுக்கு சிரமமாக இருக்கும். உடன் படித்த நண்பர்களாக இருந்தால் எல்லாரும் ஒன்றா சேரும் பொழுது ஒருத்தர் இந்த மாதிரி முகத்தை திருப்பிட்டு இன்னொருத்தர் பார்த்துட்டு போகும்பொழுது மற்றவங்களாம் என்னடா இவங்கெல்லாம் முன்னாடி பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ இந்த மாதிரி ஆயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு உணர்வு மற்றவங்களுக்கு வரும். அப்போ மற்றவங்க வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி நட்பை மீண்டும் வளர்த்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நமக்கு கெழுதகை நண்பர்களாக இருப்பாங்க. அப்படி அவங்க சொல்லும் பொழுது அவங்க சொன்ன வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நம்ம அவங்களோட அந்த பகைவருடன் நட்பு கொள்ளலாம். ஆனால் அந்த நட்பு வந்து முகத்தளவு செய்யக்கூடிய நட்பாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய மனத்தால் மீண்டும் அவரிடம் நெருங்கிய நண்பராக மாறிவிட்டோம் என்றால் அந்த பகைமை உணர்ச்சியை அவரும் மறந்திருக்க மாட்டார், நாமும் மறந்திருக்க மாட்டோம். எங்காவது சில சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இதைத்தாங்க வள்ளுவர் மிக அழகாக சொல்றார்.
அரசியலில் நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது, ஒரு பொன்மொழியே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணிகள் மாறுது. ஒரு தேர்தலில் கூட்டணியில் இருந்தவங்க அடுத்த தேர்தலில் கண்ணா பின்னான்னு திட்டிக்கிறாங்க. ஒரு தேர்தலில் கண்ணா பின்னான்னு திட்டினவங்க அடுத்த தேர்தலில் கூட்டணியில் போய் கட்டி தழுவி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் இந்த குறளை அவர்கள் நன்றாக மனப்பாடம் செய்து வைத்திருக்கிறார்கள். அவங்கள்ட்ட இருக்கிற நட்பு பூரா முகமோடு இருக்கக்கூடிய நட்பு தான். பெரிய கொள்கை கூட்டணி, சித்தாந்த கூட்டணி, மனதொத்த கூட்டணி அப்படின்லாம் கிடையாது. அது வந்து முகத்தளவு நட்போடு இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி. ஆனால் மனதளவு அவங்களுக்குள்ள ஒரு இணக்கம் இருக்கான்னா இருக்காது. அதனால தான் சில கூட்டணிகள் வந்து சித்தாந்தத்தின் அடிப்படையில் அமைஞ்சிருக்கும். ஒரு கோட்பாடை கொண்டோ அல்லது ஒரு கோட்பாட்டுக்கு எதிராகவோ அமைஞ்சிருக்கும். அந்த கூட்டணிகளுக்குள்ள, கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு ஜெல்லிங் என்று சொல்லக்கூடிய அந்த இணக்கம், அந்த கெமிஸ்ட்ரி நல்லா வேலை செய்யும். அவர்கள் அதிகமான வெற்றி பெறுவார்கள். ஆனால் சந்தர்ப்பவாதமாக சில கட்சிகள் கூட்டணி அமைக்கும் பொழுது அவர்களுக்குள் தொகுதிகளவு உடன்பாடு ஏற்படும், தலைவர்களளவு உடன்பாடு ஏற்படுமே ஒழிய தொண்டர்களிடம் சித்தாந்த வேறுபாடு காரணமாக அவர்களிடம் ஒரு ஜெல்லோ கெமிஸ்ட்ரியோ இணக்கமோ இருக்காது. அப்போ அந்த கூட்டணி தோல்வி அடையும். அதைத்தான் வள்ளுவர் இங்கே மிக அழகாக சொல்கிறார். இது பல வேளைகளில் உறவுகளிலும் வரும். நமக்கு உறவுக்கார ஒருத்தர் இருப்பான், நமக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சுருப்பான், அவன் மூஞ்சிலேயே முழுகக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருப்போம். வேறு வழியே இல்லாமல் பல திருமணங்கள் பல இடங்களில் அவனை சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்போல்லாம் ஒதுங்கி போகாமல் ஒரு முகத்தளவு ஒரு புன்சிரிப்பை வச்சுட்டு நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னோம்னா அது அவனுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, நம் சுற்றத்தாரும் மகிழ்வார்கள் அப்படிங்கிறது தான் மிக அழகாக வள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறார். அந்த காலத்துல எப்படிலாம் யோசிச்சிருக்காரு பாருங்க. அந்த காலத்தில் இப்படியெல்லாம் வந்து நடந்திருப்பாங்களான்னு தெரியல, ஆனால் யோசித்து சொல்லியிருக்காரு. இது எந்த காலத்துக்கும் பொருந்தும். பகைவர் நட்பாம் காலம் முக நட்டு அகநட்பு ஒருகி விடல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு. நன்றி. Dr செல்வக்குரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.